ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புக்கில் செய்யுள் பார்க்க போகிறோம். அதில் கடவுள் வாழ்த்து ராமலிங்க அடிகளார் பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாம். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. இந்த பாடல் எழுதியவர்னா வள்ளலார். வள்ளலாரின் இயற்பெயர் ராமலிங்கம். அவரோட காலம் எப்போ பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது. அவர் எப்போ மறைந்தார்னா முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு. அவர் பிறந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள மருதூர் என்னும் ஊரில் பிறந்திருக்கிறாரு. அவரோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமையா பிள்ளை, சின்னம்மையார். ராமலிங்கம் தம் பெற்றோருக்கு ஐந்தாவது மகனாக பிறந்திருக்கிறாரு. இவருக்கு சிறப்பு பெயர்கள் சில இருக்கிறது, அதை பற்றி பார்க்கலாம். திருவருட்பிரகாச வள்ளலார், புதுநெறி கண்ட புலவர், இறையருள் பெற்ற திருக்குழந்தை, ஓதாது உணர்ந்த பெருமாள், சன்மார்க்க கவி, இதெல்லாம் இவருடைய சிறப்பு பெயர்கள். வள்ளலாரோட சிறப்பு என்னென்னா சுத் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவியிருக்கிறாரு, சத்திய ஞான சபை நிறுவியிருக்கிறாரு, சத்திய தர்மசாலை இவற்றை வடலூரில் நிறுவியிருக்கிறாரு. அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக ஏற்படுத்திய சங்கம் வந்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கம். பசித்துயர் போக்க மக்களுக்காக ஏற்படுத்தியது வந்து அறச்சாலைகள். கல்வி கற்று ஞானம் பெற ஏற்படுத்தியது வந்து சத்திய ஞான சபை. வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் சிலவற்றை பார்க்கலாம். ஒளிவிலொடுக்கம், சின்மய தீபிகை, தொண்டை மண்டல சதகம். உரைநடை நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்யம், மனுமுறை கண்ட வாசகம். இவர் எழுதிய செய்யுள் நூல்கள் திருவருட்பா, இது ஆறு திருமுறைகள் உடையது. திருவருட்பாவில் இடம்பெறுமுள்ள பாடல்கள் எண்ணிக்கை ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு, ஷார்ட்டாக ஐம்பத்தெட்டு பதினெட்டுன்னு வச்சுக்கோங்க. இவருடைய பாடல்களை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொழுவூர் வேலாயுத முதலியார். இவருக்கு சில வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடியிருக்கிறார். பசித்திரு தனித்திரு விழித்திரு என்பது இவருடைய முழக்கம். கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என்பது இவரோட தத்துவம்தான். தமிழை இரவாத நிலையை தரும். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை முதலியவெல்லாம் இவரோட தத்துவங்கள். இவ்வளோதான் இவரை பற்றி முக்கியமான பாயிண்ட்ஸு. Thank you.